அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம வாழ்க்கையில் வர பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வாக குர்ஆனில் மருந்தும் உள்ளது. அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடனாக இருக்கட்டும், நோயாக இருக்கட்டும், குழந்தை இல்லாமையாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனைக்கும் ஒரு அற்புதமான தீர்வு நம்ம குர்ஆன்லேயே இருக்குது. அப்படி ஒரு பத்து சூறாக்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சின்ன சின்ன சூறாக்கள் தான். இதை டெய்லி லைஃப்பில் ஒதுக்கிட்டு வாங்க. நம்ம வாழ்க்கையில் நிம்மதியும் சமாதானமும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அது என்ன எல்லாம் சூறான்னு நாம் இப்போ பார்த்துருவோம். ஒன்று, பரிசுத்த குர்ஆனில் ஒரு அழகிய சூரத்து தான் சூரத்துல் ஃபத்தஹ். நம்ம மேலே அல்லாஹ் கோபம் ஏற்பட்டால் எப்படி இருக்கும் நிலைமை, என்னவாக இருக்கும்? நம்மளால் முன்னேறவே முடியாது, மறுமையில் கூட நிம்மதியாக இருக்க முடியாது. அதுக்கு பரிகாரமாக தான் சூரத்துல் ஃபத்தஹ். இந்த சூறாவை நாம் தினமும் ஓதினால் அல்லாவின் கோபத்திலிருந்து தப்பிவிடலாம். இரண்டு, மறுமையில் தாகத்திலிருந்து விடுபெற ஓத வேண்டிய சூறா தான் சூரத் யாசீன். இந்த யாசீன் எப்போ ஓதினாலும் நாளை மறுநாள் மறுமையில் தாகம் இல்லாமல் இருக்கவும் ஓதுகிறேன் என்று நிய்யத்தோடு ஓதுங்கள். நீங்கள் எந்த தேவைக்காக யாசீன் நிய்யத் செய்து ஓதினாலும் அல்லாஹ் அதை பூர்த்தி செய்து தருகிறான். மூன்று, சூரத்து துக்கான். தினமும் இரவு இந்த சூறாவை ஓத வேண்டும். அப்படி ஓதினால் சொர்க்கத்தில் அல் அவனுக்காக அல்லாஹ் ஒரு வீடு வைப்பான். நான்கு, தரித்திரமும் பண கஷ்டமும் அனுபவிக்கிற நிறைய பேர் இருக்கிறோம். தரித்திரம் இல்லாமல் இருக்க சூரத்து வாக்கியா. தினமும் இரவு சூரத்து வாக்கியா ஓதினால் தரித்திரம் இருக்காது. ஐந்து, கபர் தண்டனையிலிருந்து தப்பிக்க, கபரின் அதாபிலிருந்து தப்பிக்க ஓத வேண்டிய சூறாதான் சூரத்துல் முல்கு. சூரத்து முல்க் ஓதுபவர்களுக்கு கபரில் தண்டனை குறையும். ஆறு, சூரத்துல் கௌசர். ஷைத்தானின் பிடியிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றுவானாக. ஏழு, சூரத்துல் காஃபிருன். இந்த சூரா ஓதினால் நம்முடைய ஈமான் அதிகப்படுத்துவானாக. எட்டு, சூரத் இக்லாஸ். நம்முடைய மனதை சுத்தப்படுத்துவதற்காக சூரத் இக்லாஸ் ஓதுங்க. ஒன்பது, சூரத்து ஃபலக். இந்த சூரா ஓதினால் கண் திருஷ்டி செய்வினையிலிருந்து தப்பிக்க முடியும். சூரத்து ஃபலக் ஓதுங்க. பத்தாவதாக சூரத்து நாஸ். ஷைத்தானின் சுத்தம் எனப்படும் ஓசிடி. எவ்வளவு சுத்தம் செய்தாலும் பத்தாது. மீண்டும் மீண்டும் கிடை சுத்தம் துடைத்து கொண்டு இருக்க வேண்டும், கழுவி கொண்டு இருக்க வேண்டும் என்ற ஒரு நோய் தான் ஓசிடின்னு சொல்லுவாங்க. சூரத்து நாஸ் ஓதுங்க. இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து தீர்வு காணலாம். இந்த பத்து சூறாவும் தினமும் அல்லாவுக்காக ஓதுங்க. நீங்கள் தினமும் ஓதுவராக இருந்தால் மாதவிடாய் காலத்தில் கூட உங்களுக்கு இதை ஓதியதின் பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.